நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஸோ இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள். ஸோ இதனைத் தொடர்ந்து S G T second grade teachers appointment exam paper one. So இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவலாக நம்ம காண இருக்கக்கூடிய பகுதியானது நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் எக்ஸாமாக இருக்கட்டும். ஸோ இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கான அடுத்த கட்ட பயிற்சிகள், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தங்களுக்கு தேவையான கையேடுகள், அதே மாதிரி வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய வினா வங்கி. ஸோ இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக உருவாக்கப்பட்டு அதற்கான பயிற்சிகளானது நம்ம என்ன செய்ய போறோம், ஆரம்பிக்க போறோம். அதற்கான தகவலை தான் இந்த வீடியோல நம்ம முழுமையாக பார்க்க போறோம். இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. முதல்ல PGTRB PGTRB எக்ஸாம் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு சொல்லி எடுத்துக்கிற பொழுது தற்பொழுது நம்ம உருவாக்கக்கூடிய பகுதியானது இரண்டு பாடப்பிரிவிற்கு. ஒன்று வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பாடப்பிரிவிற்கு நம்ம என்ன செய்றோம், கொடுக்குறோம். அதே மாதிரி ஹிஸ்டரி இதற்கான பயிற்சியை இப்போதைக்கு நம்ம என்ன செய்றோம், ஆரம்பிக்கிறோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மற்ற சப்ஜெக்டுக்கு ஒன் பை ஒன்னா அறிவிப்பு நம்ம கொடுக்க போறோம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுன்னு சொல்லி எடுத்துக்கிற போது முதல்ல தமிழ் பாடம். இந்த தமிழ் பாடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், மூன்று மெத்தடு. ஒன்று வந்து பாத்தீங்கன்னா பயிற்சி வகுப்பு, பிராக்டிஸ் கிளாஸ் பயிற்சிகள் நம்ம கொடுக்க போறோம். அதே மாதிரி உங்களுக்கு full study material, study material ஆனது உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம் ஸ்டடி மெட்டீரியல். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் பேங்க், கொஸ்டின் பேங்கை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஐம்பது பர்சன்டேஜ் பிளஸ் ஐம்பது பர்சன்டேஜ்ங்கிற ஒரு கான்செப்ட். இந்த ஐம்பது பர்சன்டேஜ் என்பது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்தாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர், இருபத்தஞ்சாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா நான்கு ஆப்ஷனா இருக்கும். இருபத்தி ஐந்தாயிரம் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா ஒன் லைன்ல இருக்கக்கூடிய அளவிற்கு மெட்டீரியலா ஒன் லைனா இருக்கும். ஸோ இந்த இருபத்தி ஐந்தாயிரம் ஒன்லைனா நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணணும். அடுத்து இருபத்தி ஐந்தாயிரம் நாலு ஆப்ஷனோட இருக்கக்கூடியதை ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அளவிற்கு நம்ம ஃபிஃப்டி ஃபிஃப்டி கரெக்டா ஐம்பதாயிரம் வினா விடைகளானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த PGTRB தமிழுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியராக மாறிட ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் அருமையான வாய்ப்பாக நம்ம இங்க என்ன செய்றோம், உருவாக்கி கொடுக்குறோம். அது போக டெஸ்ட் பேஜ், இந்த டெஸ்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூணு மெத்தடை வந்து நம்ம என்ன செய்றோம், ஃபாலோ பண்றோம். ஸோ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டு, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இலக்கிய வரலாறு. ஸோ இலக்கிய வரலாறுல இருந்து நம்ம ஷெட்யூலே கொடுத்துருக்குறோம், இலக்கிய வரலாறு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மூல புத்தகங்கள், மூல புத்தகம். ஸோ இதை அடிப்படையாக வைத்து நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்ணி கொடுக்குறோம். பிப்ரவரி ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு வந்து பட்டதாரி ஆசிரியர்களுக்கான நியமன தேர்வு. ஸோ இந்த தேர்வு முடிஞ்சோன்னே இதற்கான பயிற்சிகளை நம்ம என்ன செய்ய போறோம், ஸ்டார்ட் பண்ண போறோம். வழக்கம் போல யூடியூப்ல நம்ம ப்ராக்டிஸ் கிளாஸ் இருக்கும், ஸ்டடி மெட்டீரியல், கொஸ்டின் பேங்க், அதே மாதிரி டெஸ்ட் பேஜ். இது வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி நான்கிற்கு பிறகு உங்களுக்கு அந்த டெஸ்ட் பேஜை நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். அதற்கான ஷெட்யூல் எல்லாமே இனி வரக்கூடிய நாட்கள்ல நம்ம உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். ஆகவே தமிழ் பாடப்பிரிவை எடுத்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள் உங்களுக்கான பயிற்சி கிளாஸாக இருக்கட்டும், அதே மாதிரி ஸ்டடி மெட்டீரியல், கொஸ்டின் பேங்க்கு, அதே மாதிரி டெஸ்ட் பேஜ். ஸோ இதில் எது தேவை என்றாலும் வெற்றியை அடிப்படையாக கொண்டு நூறு சதவீத அரசு பணி உத்தரவாதத்துடன் நம்ம என்ன செய்றோம், இந்த பயிற்சியானது உங்களுக்கு ஸ்டார்ட் பண்றோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் வர்றது வரைக்கும் இதனுடைய ப்ராக்டிஸாக இருக்கட்டும், டெஸ்டாக இருக்கட்டும், உங்களுக்கு நம்ம என்ன செய்வோம், ப்ரொவைட் பண்ணுவோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. தமிழ் பாடப்பிரிவை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த ப்ராசஸ் உங்களுக்கு கொடுத்துருவோம். ஏன்னா மூல புத்தகங்கள் எது எது படிக்கணும் அதற்கான கான்செப்ட் நம்ம கொடுத்துருவோம். அதே மாதிரி பயிற்சி வகுப்புகள் கொடுத்துருவோம். அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்றோம். தேவையுள்ள ஆசிரியர்கள் நமது குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். அதே போலதான் ஹிஸ்டரிக்கு study material, practice class, question bank, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ், இதே மெத்தட் தான் ஹிஸ்டரிக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஃபாலோ பண்ணியிருக்கோம். ஆகவே இந்த இரண்டு பாடப்பிரிவு ஆசிரியர்கள் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு சுபிக்குழுவை பயன்படுத்திக்கொள்ளலாம். உங்களுக்கு UGTRB எக்ஸாம் முடிஞ்சோன்னே இதற்கான ப்ராக்டிஸை நம்ம என்ன செய்யறோம், ஸ்டார்ட் பண்றோம். அடுத்து second grade teachers appointment exam S G T, second grade teachers appointment exam paper one எடுத்து பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள் கவனத்திற்கு மிக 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 முக்கியமான பகுதி சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். அதோட பயிற்சி வகுப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். பயிற்சி வகுப்பு என்பது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு சப்ஜெக்ட்டுக்குமே தமிழ்ல ஆரம்பிச்சு தமிழ், அதே மாதிரி English, mathematics, maths, science, அதே மாதிரி சோசியல் சயின்ஸ், சோசியல் ஸோ இதற்கான வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பயிற்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கொடுத்தோம். அதே மாதிரி டெஸ்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நூத்தி பத்து தேர்வுகள், நூத்தி பத்து டெஸ்ட்டுக்கான ஷெட்யூல் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த நூத்தி பத்து தேர்வுகளை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், அட்டன் பண்ணிக்கலாம். இந்த டெஸ்ட் பேஜ்லயே வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேங்கோட பிடிஎஃப்பும் நம்ம என்ன செய்யறோம், இம்பார்ட்டன்ட் கொஸ்டினோட பிடிஎஃப்பும் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், ப்ரொவைட் பண்ணிடுறோம். அப்ப எஸ்ஜிடி பேப்பருக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பயிற்சி வகுப்பு, ஸ்டடி மெட்டீரியல், டெஸ்ட் பேஜோட கொஸ்டின் பேங்க்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கொஸ்டின் பேங்கை வந்து பாத்தீங்கன்னா நீங்க எந்த அளவிற்கு ஒர்க் அவுட் பண்ணி பாக்குறீங்களோ அந்த அளவுக்கு மதிப்பெண்ணை அதிகப்படுத்துவதற்கு ஏதுவாக தமிழை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா தமிழ மூணு கேட்டகரியில வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா தமிழை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எட்டாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா தமிழுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். தமிழை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எட்டாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் தமிழ்ல உங்களுக்கு வந்துடும். ஸோ அது போக இங்கிலீஷ் இங்கிலீஷ் பாடப்பிரிவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒரு two thousand question and answer இங்கிலீஷுக்கு. அதே மாதிரி மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முந்நூறு சம் வித் சொல்யூஷனோட. சோசியலை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சோசியல் சயின்ஸ் சோசியல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் பதினெட்டாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், சோசியல் சயின்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி சயின்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா twenty thousand question and answer இருபதாயிரம். இதை தவிர்த்து வெளியில் செல்லக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு கொஷின் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிட்டோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த கொஷின் பேங்கை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி ப்ராக்டிஸ் கிளாஸ் இது ஃபுல்லாமே உங்களுக்கு செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் எக்ஸாமுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். நியமன தேர்வு முடிந்தோடனே இதற்கான பயிற்சிகள், டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இது போக வந்து பார்த்தீங்கன்னா நான் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ராக்டிஸ்ல இருக்கிறேன், நான் பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன், நான் ஒரு இடைநிலை ஆசிரியராக பணியாற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் ஒவ்வொருவருடைய கையிலும் இருக்க வேண்டிய பொக்கிஷமானது வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பியின் முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி, டிஆர்பியின் முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி. ஸோ இந்த முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிற பொழுது இந்த செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் எக்ஸாமிற்கு நம்ம இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அப்போ முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதினா என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா T N T E T T N T E T paper one and two. So இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, ஒவ்வொரு பேஜா நம்மளுக்கு எக்ஸாம் நடத்தியிருக்கிறாங்க. நீங்க பேப்பர் ஒன்று எடுத்துக்கிட்டாலும் சரி, பேப்பர் டூ எடுத்துக்கிட்டாலும் சரி, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு முப்பத்தி அஞ்சு செட்டு கிட்ட வரும். சரிங்களா, முப்பத்தி அஞ்சு டெஸ்ட் கிட்ட வரும். இந்த முப்பத்தி அஞ்சு செட்டோட டெஸ்ட் செட்டோட கொஸ்டின் பிளஸ் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா நமது குழுவின் சார்பாக புக்லெட்டா வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். அதை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். அப்ப இந்த முப்பத்தஞ்சு செட்டுங்கும் பொழுது டிஆர்பியினுடைய கொஸ்டின் பேட்டர்ன் எப்படி இருக்கு, எப்படி கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க, ஸோ அவங்களுடைய கான்செப்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஸ்டின் நம்ம கையில கிடைச்சிரும். ஸோ இதை நம்ம ரிவிஷன் பண்ணும் பொழுது நம்ம எந்த மாதிரி வினாக்கள் கேட்டிருக்கிறாங்க, அதனுடைய கடின கடினத்தன்மை என்ன, ஸோ நியமன தேர்வுக்கு நம்மளுக்கான மதிப்பெண்ணை அதிகரித்துக் கொள்வதற்கான அருமையான ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு ஆசிரியருடைய கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக இந்த நியமன தேர்வுக்கான இந்த செட்டு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். நம்ம டிசம்பர் சாரி பிப்ரவரி பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நான்காம் தேதி வந்து பாத்தீங்கன்னா நியமன தேர்வு முடிஞ்சோன்னே இதற்கான புக்கு வந்து நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு கொரியர் பண்றோம். இப்ப தேவை உள்ள ஆசிரியர்கள் உங்களுடைய பேரை கொடுத்து புக் பண்ணிக்கலாம். பட் வந்து பாத்தீங்கன்னா பேமெண்ட்டு ஸோ இது நீங்க பின்னாடி செலுத்திக்கலாம். தேவைங்கிற பட்சத்துல உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், தயார் பண்ணி வச்சிருவோம். கொஷின் பேங்க் முப்பத்தஞ்சு செட்டு கிட்ட நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு தயார் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கலாம். அப்ப செகண்ட் கிரேட் டீச்சர்ஸா நான் பணியாற்ற வேண்டும், இல்ல முதுகலை பட்டதாரி ஆசிரியராக நான் பணியாற்ற வேண்டும் என்று ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயிற்சி எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில சுபி குழுவினுடைய இந்த பயிற்சி தேர்வுகள் உங்களுக்கான question bank. So question பேங்க்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு யூனிட் வைஸா அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டாபிக் வைஸா நம்ம கொடுத்துருக்கும் போது அதை அப்படியே நீங்க கிரியேட் பண்ணீங்கன்னா, அப்படியே ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு வரும்பொழுது நம்மளுக்கு வினாக்கள் வெளியில் செல்வதற்கோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா வினாக்களை எதிர்கொள்வதற்கான சிரமங்களையோ எல்லாத்தையுமே தவிர்த்து விட்டு அருமையான முறையில் முறையில் மதிப்பெண் பெற்று அரசு பணியை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு புது முயற்சியா நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். வாய்ப்பை ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்திக்கோங்க. இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.